தடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன்.
ஆமாம்.
இந்த மாடை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உழுதுட்ருக்கோண்ணா.
உழுதுட்டு இருக்கு.
உழுதுட்டு
இது பூண்டு நடுறதுக்கு முன்னாடி எப்படி பண்ணுவீங்க?
4 மாதம்ண்ணா.
4 மாதம்,
4 5 மாதம்.
5.
5 மாதம் பண்ண நான் தெளிவாக வந்துடும் உங்களுக்கு.
ஆ, தெளிவாக வந்து.
மலை பூண்டு வந்து மற்ற பூண்டை காட்டிலும் இது ரொம்ப சத்து அதிகம்,
மலை பூண்டு
ஆ, சத்து அதிகம், காட்டு அதிகம்.
காட்டம் அதிகம், பல்வேறு நோய்கள்.
மற்றதுல வந்து பல பல் இருக்கும். இதில் ஒரே ஒரு பல் இருக்கனால அது மட்டும் ஸ்பெஷல்ண்ணா.
இது இருக்கு.
ஆ, வெளியே ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக வாங்கிக்குவோம்.
உங்கள் நிலைமை கம்பேர் பண்ணுறப்ப குறைச்சி கொடுப்பீங்க.
ஆ, குறைச்சி கொடுப்போம்.
ஆனால் ரொக்கத்துக்கு தான் கொடுப்பீங்க.
ஆ, ரொக்கம் தான்.
தம்பி கொஞ்சம் நின்றுக்க, அப்படியே இந்த மைக்கை மட்டும் அந்த ஃபோட்டோ எடுத்துக்க.
அண்ணே, மலை பூண்டு விவசாயம் எத்தனை வருஷம் பண்ணிகிட்டு இருக்கீங்கண்ணே?
இது பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்கோம்.
பாரம்பரியம் பண்ணு. மலை பூண்டுல என்னென்ன ஸ்பெஷல்னு?
பாரம்பரியம்.
மலை பூண்டு வந்து மற்ற பூண்டை காட்டிலும் இது ரொம்ப சத்து அதிகம்,
மலை பூண்டு
ஆ, சத்து அதிகம், காட்டு அதிகம்.
காட்டம் அதிகம், பல்வேறு நோய்களுக்கு தடுப்பு காரணியாக அமையுது. அந்த மாதிரி சொல்லுங்கள்.
ஆ,
தடுப்பு பொருளாக இருக்குது. நம் ப்ரெஷரு, சுகரு
எல்லாத்தையுமே தடுக்கும்.
எல்லாத்துக்கும்
எல்லாமே
ஆ, எல்லாம் தடுக்கும்.
தடுக்கும்.
தடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன்.
ஆமாம்.
இந்த மாடை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உழுதுட்ருக்கோண்ணா.
உழுதுட்டு இருக்கு.
உழுதுட்டு.
இது பூண்டு நடுறதுக்கு முன்னாடி எப்படி பண்ணுவீங்களா?
ஆமாம்.
டிராக்டர் வச்சுலாம் பண்ண மாட்டீங்க, மாடு தான். ஏன்னா
ஆ, மாடு தான் இங்கே. ஃபஸ்ட்டு சாணி போட்டுருவோம், ரெண்டாவது உழவு ஓட்டுவோம், அதுக்கப்புறம் மிஷின் வச்சு உழுதுட்டு பூண்டு நடுவோம்.
மாடு தான். சரி சரி. அப்போ ஆர்கானிக் முறையாக பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இது என்ன, இது சொன்னாடி கேட்குமாண்ணே? எப்படி பண்ணீங்கன்னா கேட்குமா?
ஆ, எல்லாமே கேட்கணும். ஆ, கேட்கும்.
ஆடிக்கிட்டே இருக்கப்ப அப்படிதான் ஈக்கு இது பண்ணுதா?
ஈதி ஈதி கடிக்குது. ஆ
இது கீழே இருந்து வாங்கிட்டு வந்துடுவீங்களா? மாடுனா கீழே இருந்து வாங்கிட்டு வருவீங்க.
ஆ, கீழே இருந்து வாங்கிட்டு வருவோம். ஆ, கீழே இருந்து வாங்கிட்டு.
இது மலை பூண்டு எத்தனை மாதம் விவசாயம் பண்ணுவீங்க?
4 மாதம்ண்ணா.
4, 5,
4
4 மாதம்,
5.
5 மாதம்.
5 மாதம் பண்ண நான் தெளிவாக வந்துடும் உங்களுக்கு.
ஆ, தெளிவாக வந்து.
ஒரு பூண்டுன்னு சொல்கிறாங்களா, அதுக்கு என்ன என்ன அதுண்ணே?
அது ஒவ்வொன்று தானே இருக்கும். அது வந்து ஸ்பெஷலு. அது ஒவ்வொன்று மட்டும்தான் இருக்கும். அது ஒவ்வொன்று தான் இருக்கும்.
ஒவ்வொன்றும் இருக்குது, அது ஸ்பெஷல். அது ஏன் 1000 ரூபாய் வரைக்கும் போது ஒரு பூண்டு?
மற்ற பூண்டில் வந்து ஒரு
மற்றதுல வந்து பல பல் இருக்கும். இதில் ஒரே ஒரு பல் இருக்கனால அது மட்டும் ஸ்பெஷல்ண்ணா.
இது விவசாயம் இருக்குது.
ஆ ஆ, நம்மளும் தானே.
உங்கள் நிலைமை அது உங்கள் நிலம் தானே? நீங்கள் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், விவசாயம் தான் பண்ணிட்டு.
இப்போ பூண்டு உங்களை கேட்டு வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ, கொடுப்போம். ஆ ஆ, வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்ல? ரேட் எவ்வளோங்கண்ணே கொடுப்பீங்க? வெளியே கம்பேர் பண்ணுறப்ப
ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக வாங்கிக்குவோம்.
குறைச்சி கொடுப்பீங்க.
ஆ, குறைச்சி கொடுத்துருவோம்.
ஆனால் ரொக்கத்துக்கு தான் கொடுப்பீங்க.
ஆ, ரொக்கம் தான்.
காசு கொடுத்தா கொடுத்துருவீங்க.
ஆ, காசு கொடுத்தா கொடுத்துருவோம்.
இப்போ உங்களை தொடர்பு கொள்ளலாம்ல?
ஆ, தொடர்பு கொடுக்கலாம்.